திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் பொருளோடு நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பத்து திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம். கோ கூட்டல் தும்பி, கோத்தும்பி. கோன்னா தலைமை, தும்பினா வண்டு. ஆக கோத்தும்பின்னா அரச வண்டு என்று பொருள்படும். வண்டு என்பது இங்கு உருவகமாக மாந்தரின் மனத்தை குறிக்கிறது. வண்டு பூக்கள் தோறும் சென்று சென்று தினையளவு தேனை நுகர்தல் போல மனிதர்கள் உலக இன்பத்தை பெரிதெனக் கொண்டு தங்கள் மனம் ஐம்பொறிகளோடு உலகில் உள்ள பல நுகர்வு பொருள்களிலும் சென்று சென்று சிறிதளவே இன்பம் நுகர்ந்து வருகின்றனர். அதன் பயனாக இன்ப அமைதி பெறாமல் இருத்தலால் மனிதரின் மனம் வண்டாக உருவகம் செய்யப்பட்டது. சிறிதளவே இன்பம் கிட்டும் உலகப் பொருள்களை விட்டு என்றும் நிலையான பேரின்பம் வழங்கும் இறைவனுடைய திருவடிகளையே நினையாமல் நினைந்து தெவிட்டாத பேரின்பம் பெறும்படி மனிதர்களுக்கு பெருந்தகை இப்பதிகத்தில் அறிவுறுத்தி அருளுகின்றார். சிவனோடு ஐக்கியம் என்பது உயிர் சிவபெருமானோடு இரண்டற கலந்து தான் என சிவன் என வேற்றுமையின்றி ஒற்றுமைப்பட்டு நிற்கும் நிலையாகும். அந்நிலை இங்கு சிவானுபவத்தை குறிக்கும். சென்று ஊதாய் என்பது உயிரின் வேட்கை சிவபெருமானின் மீதே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது. சிவபெருமானின் திருவடி இன்பத்தில் கலந்து அப்பெருமானோடு ஒன்றுதலே சிவனோடு ஐக்கியம். திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த ஞாயிறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா செவேறு சேவடிகே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தாமரை மலரில் ஏறி அமர்ந்துள்ள பிரம்மதேவனும் இந்திரனும் அழகு பொருந்திய பிரம்மனது நாவில் குடியிருக்கும் கலைமகளும் திருமாலும் நான்கு வேதங்களும் பெருமை மிகும் ஒளி வடிவினனாகிய உருத்திரனும் மற்றுமுள்ள தேவர்களும் தாம் தாம் அறிய இயலாத வடிவினனாகிய சிவபெருமான் காளை வாகனத்தில் ஏறி வந்து அவருடைய திருவடி அருள் செய்யக்கூடிய பெருமானுடைய திருவடி மலரிடத்தே சென்று என்னுடைய நிலையை ஓதுவாயாக, சொல்வாயாக என்று முதல் பாடலில் அருளி செய்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை. நானார் என் உள்ளம்மார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உண்பழி தேரம்பலவன் தினார் மலர்கொன்றை தெனார் கமலமே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தேவர் பிரானாகிய சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு அருளாவிடில் நான் எத்தன்மையினனாக இருந்திருப்பேன்? என் உள்ளம் எத்தன்மை உடையதாக இருந்திருக்கும்? என் ஞானம் எத்தன்மையாதாக இருந்திருக்கும்? என்னை பற்றி யார் அறிந்திருக்கப் போகிறார்கள்? ஆதலின் பிரம்மன் தலையை கிள்ளி அவன் செருக்கினை அடக்கி அம்மண்டையொட்டில் தாருகாவனத்து முனிவர்கள் செருக்கு அடங்க உண்ணுவதற்கு பிச்சையை ஏற்கின்ற தில்லை அம்பலவாணனது தேன் நிறைந்த அந்த மலர் போன்ற திருவடிகனை சென்று ஓதுவாயாக என்று இரண்டாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. மூன்றாவது திருப்பாடல். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தினையளவு இருக்கின்ற ஒரு மலரில் உள்ள தேனை பருகாமல் நினைக்கும் பொழுதெல்லாம், காணும் பொழுதெல்லாம், பேசும் பொழுதெல்லாம் மற்றும் எப்பொழுதும் அனைத்து எலும்புகளும் உள்ளே நெகிழ்ச்சி அடையுமாறு பேரின்பத் தேனை சொரிகின்ற கூத்து இயற்றக்கூடிய அந்த கூத்தப் பெருமானிடத்திலே சென்று ஓதுவாயாக என்று மூன்றாவது பாடல் அருளியிருக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. நான்காவது பாடல். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, கண்ணப்பன் தம் மீது காட்டிய அன்புக்கு சமமான அன்பு என்னிடத்து இல்லாமையை அறிந்திருந்தும் என் தந்தை எதனோடும் ஒப்பில்லாத என்னையும் அடிமையாக ஏற்றுக்கொண்டு அருளி யான் ஒழுக வேண்டிய வகையையும் தெரிவித்து என்னை தில்லைக்கு வருமாறு பணித்தருளிய மேலான கருணையுடைய அழகிய திருநீற்றுப் பொடியினை அணிந்து திகழும் சிவபெருமானிடத்து சென்று நீ ஊதுவாயாக என்று நான்காவது பாடல் அருளி செய்கின்றார் மணிவாசக பெருந்தகை. ஐந்தாவது பாடல். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றிங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்தேதும் எல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, அவரே தேவர், அவரே அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவர் என்று இவ்வாறு கடவுளர் அல்லாதவரை கடவுள் என புகழ்ந்து புலம்புகின்ற இந்த பூ உலகத்தில் உலகப்பற்று சிறிதும் இல்லாமல் என் பற்றுக்கள் முழுமையாக அற்றுப்போகுமாறு நான் பற்றி கொண்டிருக்கின்ற உண்மையான தேவாதி தேவனாக விளங்கும் சிவபெருமானின் திருவடி கமலத்தே சென்று ஊதுவாயாக என்று ஐந்தாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்போது ஆறாவது பாடல். வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, நாம் ஈட்டி வைத்த செல்வம், பெண்டீர், மக்கள், குலம், கல்வி ஆகிய இவற்றையே உறுதி பொருள் என நம்பிக்கொண்டிருக்கின்ற மயக்கம் பொருந்திய இவ்வுலகில் பிறப்பு இறப்பு என்கின்ற மனோவிகாரத்தில் உண்டாகும் குழப்பத்தினை போக்கிய வித்தகம் பொருந்திய தேவாதி தேவனாகிய சிவபெருமானின் திருவடி கமலத்தில் சென்று நீ ஊதுவாயாக என்று ஆறாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது பாடல். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒருவரியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, சங்கரனை செம்மை பொருந்திய மனத்துடன் நினைக்க உள்ளத்தில் அமுதம் ஊறும் அழியாத அப்பெருமானது திருவடியை அந்தோ நான் மறந்து விடுவேனோ?
மனம் ஒன்றாத பாவம் செய்த அடிமைகளை நாம் ஒரு பொருளாக அறிய மாட்டோம். எனவே யாவற்றுள்ளும் மேன்மை பொருந்திய இறைவன் திருவடி கமலத்தில் நீ சென்று ஊதுவாயாக என்று ஏழாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. எட்டாவது பாடல். ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் செவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, ஒரு பொருளாக முளைத்து தோன்றி எத்தனையோ கிளைகளாக விரிந்து என்னை நன்மை உண்டாகுமாறு வைத்த நாயை பல்லக்கில் ஏற்றுவித்தார் போன்று சிறப்பு செய்த என் தந்தைக்கும் தந்தையின் தந்தைக்கும் என் அன்னைக்கும் தலைவனாக விளங்கும் குன்றாத அருட்செல்வமுடைய சிவபெருமானின் திருவடி கமலத்தில் சென்று நீ ஊதுவாயாக என்று எட்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது பாடல். கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. அரசவண்டே, நாம் கரணங்கள் எல்லாவற்றையும் கடந்து நின்று நஞ்சு பொருந்திய கண்டத்தினை உடையவனது திருவடிகளையே சென்று அடைதலும் எனக்கு மரணம் பிறப்பு என்னும் இவை இரண்டால் வரக்கூடிய மயக்கத்தினை போக்கி அருளிய கருணைக்கடல் போன்றவனாகிய சிவபெருமானின் திருவடி கமலத்தில் நீ சென்று ஊதுவாயாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பத்தாவது பாடல். நோயுற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. அரசவண்டே, அடியேன் நோயுற்று மூப்படைந்து தாய்ப்பசுவால் விலக்கப்பெற்ற கன்றினை போன்றவனாய் இவ்வுலகினில் இருந்து நாய் பெற்ற இழிந்த செல்வம் போன்ற இவ்வுலக இன்பத்தினை விரும்பி அனுபவிக்காதவாறு அனைத்து வகையாலும் தாய்போல எழுந்தருளி வந்து என்னை ஆட்கொண்ட தன் கருணையாகிய ஒளி பொருந்திய செல்வனாகிய சிவபெருமானின் திருவடி கமலத்தில் சென்று நீ ஊதுவாயாக என்று பத்தாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பதினொன்றாவது பாடல். வல்நஞ்ச கள்வன் மணவழியன் என்னாதே கல்நஞ்சூருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் மணித்தில்லை அவன் பொன்னம் கழலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, வஞ்சகம் பொருந்திய மனத்தினை உடைய கள்வன் என்றும் திருந்தாத மன வலிமை உடையவன் என்றும் அடியேனை கருதாமல் கல்லை போன்ற என் மனத்தினை உருகச் செய்து தன் பெரும் கருணையினால் ஆட்கொண்டு அருளின அன்னப்பறவைகள் பொய்கைகளில் விளையாடி மகிழும் அழகிய தில்லை சிற்றம்பலவனது பொன்னாலான வீரக்கழல் அணிந்துள்ள திரு அந்த திருவடி தாமரைக்கே நீ சென்று ஊதுவாயாக என்று பதினோராவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பனிரெண்டாவது பாடல். நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, நாய் போன்ற என்னை தன் திருவடிகளை பாடுமாறு செய்த இறைவனும் பேய்த்தன்மையுடைய அடியேனது உள்ளத்தில் இருக்கும் பிழைகளை மன்னிக்கும் பெருமை உடையவனும் சி என்று என்னை இகழ்தல் சிறிதுமில்லாமல் யான் செய்யும் தொண்டுகளை ஏற்று அருளுகின்ற தாயாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருவடி தாமரைக்கே நீ சென்று ஊதுவாயாக என்று பனிரெண்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பதிமூன்றாவது பாடல். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட கொளிர்ந்தோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, யான் இறைவனிடத்து அன்பு இல்லாதிருந்ததை நானும் அவனும் அறிவோம். அவன் என்னை அடிமையாக கொண்ட நிகழ்வினை உலகினர் எல்லாருமே அறிவர். என் தலைவனாகிய இறைவன் முன்பு என்னை ஆட்கொண்ட கருணையைப் போல இப்பொழுதும் கொண்டு அவனாகவே வந்து என்னை கூடுமாறு அவன் திருவடிகளில் சென்று நீ ஊதுவாயாக என்று பதிமூன்றாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. பதினான்காவது பாடல். கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் கோழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
அரசவண்டே, உலகினுக்கு பிறப்பிடமாகவும் அருவமாகியும் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டுமாகி இவ்வுலகினில் மணம் கமழும் மலரணிந்த கூந்தலை உடைய உமையம்மையோடும் வேதங்களை ஓதுகின்ற அந்தணனாக எழுந்தருளி என்னை அடிமை கொண்டு கண்டாரால் விரும்பப்பெறும் அழகுடைய தேவனாகிய சிவபெருமானின் அந்த திருவடிக்கே நீ சென்று ஊதுவாயாக என்று பதினான்காவது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது பதினைந்தாவது பாடல். நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ் சடையோ நாண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தாழ் சடையோனாகிய சிவபெருமான் தானும் தன் அருட்சக்தியாக விளங்கும் உமையன்னையுமாக எழுந்தருளி ஆட்கொள்ளவில்லையாயின் யானும் எனது சிந்தையும் தலைவனாய் திகழும் அப்பெருமானுக்கு எவ்விடத்தோமாய் இருந்திருப்போம் என்று அறியிலேம். வானமும் திசைகளும் பெரிய கடல்களுமாய் விளங்குகின்ற பெருமானது தேன் சொரிகின்ற அந்த மலர் திருவடிகளுக்கே நீ சென்று ஊதுவாயாக என்று பதினைந்தாவது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. இப்போது பதினாறாவது பாடல். உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வான்கருணை வெல்லப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, உள்ளத்தாலும் நினைப்பதற்கு அப்பாற்பட்ட திரு உருவத்தினை நினைத்தலும் மறத்தல் செய்யாது மகிழ்வினை உண்டாக்குமாறு மேலான கருணை வெள்ளமாக திகழும் தலைவனாகிய எம்பிரான் அடியேனை தனித்து நின்று ஆட்கொண்ட அந்த இறைவனாகிய சிவபெருமானின் திருவடி கமலத்திற்கே சென்று நீ ஊதுவாயாக என்று பதினாறாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது பதினேழாவது பாடல். பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன்தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
அரசவண்டே, நிலையற்ற செல்வத்தினிடத்து போய் அழுந்தி நாள்தோறும் உண்மை பொருள் என்று கருதி கிடந்த என்னை ஆட்கொண்ட தலைவனே, என் ஆருயிரே, திரு அம்பலவாணனே என்று என்னால் புகழப்பெற்ற அப்பெருமானது செம்மை பொருந்திய திருவடி மலரிடத்தே நீ சென்று ஓதுவாயாக என்று பதினேழாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பதினெட்டாவது பாடல். தோளும் துகிலும் குலையும் சோருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் மூடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, புலித்தோலும் மெல்லிய ஆடையும் குண்டலமும் சுருண்ட தோடும் பால்வெள்ளை நிறமுடைய திருநீரும் புதிய சந்தனமும் பசுமை நிறமும் கிளியும் திரிசூலமும் தொகுதியான வளையலும் உடைய அம்மையப்பராய் திகழும் தொன்மை கோலத்தினையே நோக்கி அத்திருவடி மலர்க்கனே நீ சென்று இனிமையாக ஊதுவாயாக என்று பதினெட்டாவது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது பத்தொன்பதாவது பாடல். கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே உள்ளத்து ஒரு தூயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கலலுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அரசவண்டே, இவன் மனத்தில் கள்ளமுடையவன், கொடுமையானவன், சோம்பலுடையவன் என்று நினைத்து என்னை புறந்தள்ளாமல் அருட்கருணை சொரியும் வள்ளலாகிய இறைவன் நாளுக்கு நாள் என் உள்ளத்தில் கண்ணே வந்து தங்கிவிட்டான். உள்ளத்தில் பொருந்திய துயரம் ஒன்றுவிடாதபடி எல்லாவற்றையும் நீக்கி அருளும் அப்பெருமானின் திருவடி மலர்களிடத்தே நீ சென்று ஊதுவாயாக என்று பத்தொன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது இருபதாவது திருப்பாடல், இறுதி பாடல். பூமேலையனோடு மாலம்புகழ் அரிதென்று ஏமாறி நிற்க அடியே நீருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி.
அரச வண்டே தாமரை மலர் போல இருக்கின்ற பிரம்மனோடு அரச வண்டே தாமரை மலர் மேல் இருக்கின்ற பிரம்மனோடு திருமாலும் சிவபெருமானின் திருமுடியும் திருவடியும் காண முடியது காண முடியாது அரிது என்று ஏங்கி நிற்கவும் அடியவனாகிய யான் இருமாப்பு கொள்ளவும் யானை மேல் இடும் மெத்தையை நாய்மேல் இட்டது போல நான் நன்மையடைய என்னையும் ஒரு பொருளாக கருதி ஆட்கொண்ட நெருப்பாக விளங்கும் திருமேனியுடைய சிவபெருமானின் திருவடி கமலத்திற்கே, திருவடி தாமரைக்கே, அந்த திருவடிக்கே நீ சென்று ஊதுவாயாக என்று அரச வண்டை மணிவாசக பெருந்தகை தூது அனுப்புகின்றார். இதோடு இந்த பதிகம் திருக்கோத்தும்பி பதிகம் நிறைவு பெறுகின்றது. அடுத்த பதிகம் பதினொன்றாவது திருப்பதிகம் திருத்தெல்லேனம் தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.